ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabarian ஃபேமிலியில் நீங்களும் ஒருத்தர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் விநாயகர் சதுர்த்தி வந்து வீட்டில் வந்து திங் பொருட்கள், விநாயகருக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் செஞ்சுருக்கேன். எல்லா பொருட்களும் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி பூக்கள் அந்த மாதிரிலாம் என்கிட்ட ஸ்பெஷலாக இல்லை. நம்ம யூகேவில் இருக்கிறதுனால பெருசாக அங்கே எதுவும் கிடைக்காது. நமக்கு அவருக்கு பிடிச்ச பொருட்களை மட்டும் செஞ்சு நான் வந்து இன்னைக்கு சாமிக்கு வச்சுருக்கேன். என்னென்ன பொருட்கள் பார்த்தீங்கன்னா, பூர்ண கொழுக்கட்டை, சுண்டல், பாயாசம், மோதகம், பால் கொழுக்கட்டை இவ்வளவும் செஞ்சுருக்கேன் நான் இன்னைக்கு. இது எல்லாமே வந்து நான் வீடியோ இந்த தனித்தனியாக எடுக்கல. நம்ம ஆல்ரெடி பூரண கொழுக்கட்டை வீடியோவும் கொழுக்கட்டை வீடியோவும் மோதக வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மாவு வந்து எல்லாமே வந்து ஒன்று ஒன்றுக்கு வந்து பொருட்களை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். டைம் கிடைக்க கிடைக்க வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் வந்து இந்த பொருட்களை எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். என்னால் இவ்வளோ தான் செய்ய முடிஞ்சிச்சு. சுண்டல் வந்து ஃபஸ்ட் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். ஆக்சுவலாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இன்னைக்கு பிள்ளையார் சிலை எதுவுமே இல்லை என்கிட்ட. இங்கே வந்து இந்தியன் ஸ்டோரில் வந்து கிடைக்கும், நமக்கு வாங்கலாம். பட் பொண்ணு விற்கிற விலைக்கு விற்பாங்க, அதனால் வந்து வாங்கலை. நான் பா ஆக்சுவலாக கடைக்கு நான் போகவும் இல்லை. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்கிட்ட இப்போ பிள்ளையார் சிலை நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரல. என்கிட்ட வந்து முருகன், கிருஷ்ணர், அப்புறமா நடராஜர், அதாவது சிவன், இவளோட இவங்களோட மட்டும் விளக்கு இருக்குது. லக்ஷ்மி விளக்கு இருந்துச்சு. வேறு எதுவுமே நான் எடுத்துகிட்டு வரல. சரி, விளக்கு நம்ம பிள்ளையாருக்கு என்ன பண்ணலாம், சாமிக்கு வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு நினச்சேன், சரி நம்ம மஞ்சளில் ஊர்லலாம் கோயிலில் மஞ்சளில் வச்சு பிடிச்சி பிள்ளையார் வைக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையான்ட்டு மஞ்சள் பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய வீடு ஸ்காட் நம்ம ஸ்காட்லாண்டில் நம்ம இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு இந்தியன் தான். இந்தியன்னா நம்ம தூத்துக்குடி சைடில் உள்ள ஒருத்தர் தான். அவர் வந்து ஆல்ரெடி இங்கே இருக்கும்போது பிள்ளையார், முருகன் இவங்களெல்லாம் வந்து அந்த வீடு என்ட்ரன்ஸில் வந்து சின்ன குட்டியாக வந்து ஒரு சிலை மாதிரி வச்சு அதுக்கு வந்து பத்தியெல்லாம் சாம் சாம்பிராணியெல்லாம் போட்டு வச்சுருப்பாரு. அந்த திடீர்னு சொல்லி இன்னைக்கு காலைல வந்து பார்க்கும்போது அந்த சிலை அந்த இது பிள்ளையாரோட சிலை வந்து என் கண்ணில் பட்டுச்சு. அதை எடுத்து பார்த்தேன், எடுக்க முடியுதான்னு சொல்லிட்டு எடுக்க முடிஞ்சிச்சு. சரி ஓகே, நமக்கு வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அதை எடுத்து அதை ஜஸ்ட் வந்து டஸ்ட்லாம் இருந்துச்சு, அதை லைட்டாக தொடச்சிட்டு அதை வச்சு இன்னைக்கு பிள்ளையாருக்கு வந்து நான் செஞ்சு பொருட்களெல்லாம் வச்சுட்டேன். இந்த மோதகம், பூரண கொழுக்கட்டை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். சுண்டல் வந்து எப்போவுமே தாளித்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா வந்து ரெண்டு வத்தல் பிச்சு போட்டுட்டு கடுகு தாளிச்சுக்கணும், கருவேப்பிலை, தேங்காய், இவ்வளோதான். சில பேர் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுவாங்க, நாங்கள் ஆட் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தேங்காவும் அந்த சுண்டலும் சேர்த்து சாப்பிடும்போது. இது ஒன்று. அப்புறம் வந்து சிறுபயிறு பாயாசம் வச்சுருந்தேன்.
கூடவே பார்த்தீங்கன்னா பூரண கொழுக்கட்டையும், பூரண கொழுக்கட்டைக்கும் பூரணம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த பூரணத்துக்கு எவ்வளோ பத்துதோ அந்த அளவுக்கு பூரண கொழுக்கட்டை செஞ்சுட்டு மீதியை வந்து மீதி மாவை பால் ப- பணியாரத்தை தான் பால் கொழுக்கட்டையை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாவாவே பிசைஞ்சு வச்சுட்டேன். எங்கிட்ட பாத்திரமும் கம்மியாக இருக்கிறதுனால வந்து ஒவ்வொரு முடிய முடிய வந்து ஒன்று ஒன்றா வந்து மாற்றி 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 வச்சுட்டு எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ பண்ணிகிட்டே இருந்தேன். பாத்திரமுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து வரும்போது நான் நிறையெல்லாம் எடுத்துகிட்டு வரல. கரெக்டாக நமக்கு தேவைக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னா எக்ஸஸாக நான் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஸோ பாத்திரம் எல்லாமே நம்ம கொஞ்சம் அதிகமாக பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணணும். அது மாதிரி அடுப்பு காலியாக காலியாக ஒவ்வொரு அடுப்புலையும் மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா வச்சுட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து கேஸ் அந்த குக்கரில் வைக்கக்கூடிய பொருட்களை ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு கடலையே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கேஸ் ரிலீஸ் ஆனோடனே அதை தாளித்து அதோட வேலையை முடிச்சுட்டு அடுத்த கொழுக்கட்டைக்கு மாவு ஆல்ரெடி ஃபஸ்ட்டே பசைஞ்சு வச்சுட்டேன். அதனால பூர்ணமாக ரெடி பண்ணி வச்சதுனால அந்த கொழுக்கட்டையோட வேலையை நடந்துச்சு. எங்கிட்ட ஸ்டீமர் இல்லை, இட்லி குண்டானில் தான் நான் வேக வச்சேன். இட்லி குண்டான்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து கொழுக்கட்டையை வச்சுட்டேன். இந்த கொழுக்கட்டையோட வீடியோ நம்மளோட சேனலுக்கு வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா மீதி கொஞ்சமாக அது மாவு இருந்துச்சு. மாவு இருந்ததை வந்து பால் பணியாரம் இருக்குல்ல, அது பால் கொழுக்கட்டை இருக்குல்ல, அதுக்காக வந்து பண்ணிட்டேன். தேங்காய் பால் டைம் கிடைக்கும்போது தேங்காய் பாலையும் வந்து துருவி தேங்காய் துருவி அரைச்சி பால் எடுத்து வச்சுட்டேன். ஒன் ஒன்றாம் பால் ரெண்டாம் பால் அந்த மாதிரிலாம் எடுக்கல, மொத்தமாக சேர்த்து எடுத்து வச்சுட்டேன். இந்த பால் இந்த தேங்காய் பால் எதுக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா பாயாசத்துக்கும் பால் கொழுக்கட்டைக்கும், பால் கொழு பணியாரம் இருக்குல்ல அதுக்கும் வந்து சேர்த்து எடுத்து வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா நமக்கு பாயாசத்துக்கு குக்கரில் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் கொழுக்கட்டைக்கு இந்த அடுப்பில் வச்சுட்டேன். மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, அதனால வந்து கொழுக்கட்டைலாம் கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு. பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கிற கொழுக்கட்டையை மட்டும் பார்த்து சாமிக்கு எடுத்து வச்சுட்டு மீதி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதையும் நாங்கள் தான் சாப்பிட்டோம். பட் சாமிக்கு வைக்கும்போது கொஞ்சம் நல்லதாக பார்த்து எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ப ப இது பாயாசத்துக்கும் சிறுபயிர் நல்லா வெந்துருச்சு. அதை கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கு சைட் பை சைடாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சர்க்கரையை வந்து பாகு காய்ச்சி வச்சுட்டேன். பால் ப தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டோம். ஸோ சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. அதுவுமே கடைசியாக வந்து நெய்யில் தாளித்து முந்திரி கிறிஸ்மஸ் பழம் போட்டுட்டேன். அவ்வளோதான். கடைசியாக வந்து சாமிக்கு இருந்த பொருட்களை பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க் இருக்கிற பார்க்கு, அங்கே நிறைய ரோஜா பூ இருக்கும். அந்த ரோஜா பூவிலேருந்து ஏற்கனவே பறிச்சு கொண்டு வச்சுருந்தேன். நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு நாலஞ்சு பூ பறிச்சுட்டு வந்தேன். அதை கொஞ்சம் உதிர்ந்துச்சு. உதிராமல் இந்த பூவை மட்டும் பிள்ளையாருக்கு வச்சுட்டு மீதி உதிர்ந்த பூவை மற்ற சாமிகளுக்கு வச்சுட்டேன். இவ்வளோதான் நம்ம இன்னைக்கு சிம்பிளாக தான் இருந்துச்சு. நம்ம ஆனால் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாமிக்கு வச்சுருக்கேன். இது பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எப்படி வந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.